ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோருடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய ஹீலிங் முறைகளை, கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியிலே பெரு வெற்றியும் பெற்று வருகிறேன். அது சாத்தியமானது சத்தியமாக சாயப்பாவாலும் உங்களாலும் என்று உணர்ந்து இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு பதிவை நம்ம பார்க்க போறோம். திருஷ்டி திருஷ்டி அப்படிங்கிறது நம்முடைய தொன்று தொட்டு பழங்காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் திருஷ்டி இருக்கு. அந்த திருஷ்டி எல்லா செய்வினையை விட, எல்லா விதமான தாக்கத்தை விட இது அதிகமா இருக்குது அப்படிங்கிறது நம்ம கண்கூடா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த கண் திருஷ்டி போகணும், அதுக்கு என்ன நம்ம பண்றது, பரிகாரம் என்ன பண்றது அப்படின்னு நம்ம வந்து அந்த பதிவு தான் நம்ம இந்த அந்த விஷயத்தை தான் நம்ம இதுல பார்க்க போறோம். இந்த கண் திருஷ்டி காணாமல் போகணும், உங்களோட கண்களாலேயே காண வேண்டுமா? அந்த காணாம போகக்கூடிய அந்த விஷயத்தை, கண் திருஷ்டி போச்சா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கண்களாலேயே பார்க்க வேண்டுமா? நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த கண் திருஷ்டி பொதுவா இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிறது கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயம். கண்ணுக்கு தெரியாது, திருஷ்டி இருக்குதுன்னா யாருக்கும் தெரியாது. கண் திருஷ்டி நமக்கு இது இந்த பிரச்சனை வந்து இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கிறவங்க இந்த சோதனையை செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த இந்த சோதனையை செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பா கண் திருஷ்டி இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். இது அந்த அளவுக்கு சுலபமா செய்யக்கூடிய ஒரு விஷயமும் கூட. இந்த ஏவல், அப்புறம் பில்லி, சூனியம் இதெல்லாம் விட அதிகமான தாக்கத்தை, அதிகமான ஒரு ஒரு ரொம்ப ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுதான் இந்த கண் திருஷ்டி அப்படிங்கிற ஒரு விஷயம். சின்னதா தெரியும், சிம்பிளா தெரியும், ஆனா ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். இந்த செய்வினை கோளாறுகள் இருந்தாலும் அதனை அதெல்லாம் வந்து சில பரிகாரங்கள் மூலமாக படிப்படியா குறைச்சிக்க முடியும். ஆனா கண் திருஷ்டி அப்படிங்கிறது வந்து அந்த மாதிரி உதாசீனப்படுத்த முடியாது, சட்டுன்னு ஆளை தூக்கிடும். ஆனா இந்த கண் திருஷ்டியை உதாசீனப்படுத்தாம, எந்த காரணம் கொண்டும் அலட்சியப்படுத்தாம நம்ம இது கவனமா பார்க்கணும். நம்முடைய வீட்டுல தொடர்ச்சியா சுப நிகழ்ச்சிகள் நடந்தாலும், வீட்டுல இருக்கிறவங்க அதிவிரைவாக முன்னேற்றம் அடைந்தாலும், நாம சந்தோஷமா இருந்தாலும், ஊர் பார்வையில இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது.
ஏதாவது ஒரு டூ வீலர் வாங்குறோம், கார் வாங்குறோம், வீடு கட்டுறோம், வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்றோம், சட்டை புதுசாக வாங்குறோம், இந்த மாதிரி ஏதாவது வாங்கினா கூட அதை பார்த்து பொறாமப்படுறவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு கண் நம்ம மேல விழுந்துடுச்சுன்னா நம்ம வாழ்க்கை என்பது நிலை குலைஞ்சு போயிடும், வாழ்க்கை தாறுமாறா போயிடும். அந்த காலத்துல நம்பப்பட்டு வந்த இந்த கண் திருஷ்டியானது இந்த மாதிரி நவநாக நவநீ நாகரிகம் அப்படிங்கிற பேர்ல கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சிக்கிட்டு வருது. வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த கண் திருஷ்டி தான் காரணம் அப்படின்னு தெரியாம பல பேர் வந்து பல வகைகள்ல பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீணா விரயம் செஞ்சு நிறைய பிரச்சனை, நிறைய பரிகாரங்களை செய்து பணத்தை வேஸ்ட் பண்றாங்க. இந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வர்றதுக்காக நம்ம முன்னோர்கள் சொன்ன அந்த சொல்றதை கேட்காம, அவங்க எழுதி வச்சதை அவங்க தொன்று தொட்டு வந்த பழக்கங்களை ப கடைபிடிக்காம அவங்க விட்டுறதுனால பாதிப்பு ஏற்படுது. அந்த காலத்துல வந்து ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை தினம் அப்படின்னாலே வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு சுத்தி போடக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். பாட்டிங்கெல்லாம் தவறாம தன்னுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு சுத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம வீட்டில் இருக்கிற அந்த குழந்தைகளுக்கு கூட நம்மளால முடிஞ்சா இப்ப திருஷ்டி கழிக்கணும், கண்டிப்பா கழிக்கணும். குறிப்பா ஞாயிற்றுக்கிழமைகள்ல ஒரு படிகார கல்லை வாங்கிட்டு வந்து நம்ம குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கிழக்கு முகமா பார்த்து வச்சு உட்கார வச்சுட்டு அவங்களுடைய தலையை மூன்று முறை இடப்பக்கம் மூன்று முறை வலப்பக்கம் மூன்று முறை மேலிருந்து கீழே கீழிருந்து மேலே இப்படி மூணு முறை சுத்தணும். அந்த திருஷ்டி சுத்துற பொழுது கண் திருஷ்டி விநாயகரை மனதார நினைச்சு கொண்டு வீட்டில் இருக்கிற அந்த திருஷ்டி எல்லாம் ஓடி போய்விடணும் அப்படின்னு வேண்டிக்கணும். அந்த திருஷ்டி சுத்துறதுக்கு முன்னாவே முன்னாலேயே வீட்டு வாசல்ல கொஞ்சமாக கொட்டாங்குச்சியை வச்சு அந்த கொட்டாங்குச்சியை நெருப்பு மூட்டிக்கிட்டு அது எரிஞ்சு கொண்டிருக்கிற அந்த கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அதுல திருஷ்டி கழிச்ச உங்களுடைய கையில் இருக்கிற அந்த படிகார கல் அந்த அது அந்த அந்த கல்லை வந்து அந்த கொட்டாங்குச்சியில போட்டு வரணும். போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யணும், நம்ம வீட்டில் இருப்பவங்க மேலே திருஷ்டி இருந்தால் அந்த படிகாரம் எல்லாம் என்ன செய்யும்னா ஒரு உருவ பொம்மை போல அந்த படிகாரம் உருவமே இல்லாமல் இருந்த அந்த படிகாரம் வந்து ஒரு உருவ பொம்மை மாதிரி உருவாகிறத நம்ம நம்ம கண்களிலே பார்க்கலாம். இது நிஜமான ஒன்று, நம்பிக்கையாக நடக்கிறது, இப்போ கூட நடக்குது. நம்பிக்கை இருக்கிறவங்க சோதிச்சு பாருங்க. உங்களை பிடிச்சி இருக்கிற எல்லா விதமான தோஷங்களும் எல்லா விதமான கண் திருஷ்டியும் அந்த பரிகார ரூபத்துல உருகி கரைஞ்சி ஓடி போயிடும். இந்த கண் திருஷ்டி காணாமல் போறதுக்கு ஒரு சுலபமான பரிகாரமாக இது சொல்லப்படுது. பெரிய அளவிலான பிரச்சனைகள் கூட சுலபமாக தீர்த்து வைக்கக்கூடிய இந்த பரிகாரத்தை வாரம் ஒரு முறையாவது நம்பிக்கை இருக்கிறவங்க பின்பற்றி வரலாம் அப்படிங்கிறத முன் வச்சுதான் இந்த பதிவை நாம செய்கிறோம். அந்த பதிவை படி பதிவீடு பண்றேன். இந்த இது வந்து ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் சூப்பர் சூப்பரான ஒரு ப ஒரு பலனை நமக்கு தரும். ஆகையினால செஞ்சு பாருங்க. அப்பா கண்டிப்பாக நம்ம சாயப்பா இருப்பார், நம்ம கூட, நம்மளை சாயவே விட மாட்டார். ஆகையினால சின்ன சின்ன பரிகாரங்கள் நான் சொல்லிட்டு வரேன்.
சிம்பிளான பரிகாரம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. இந்த நல்ல பதிவை மற்றவங்களுக்கு அனுப்பிச்சு அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு, அதை செய்யறதுக்கு ஒரு நல்ல உதவியாக இருங்க. உங்களுக்கு வேற யாராவது ஒரு தேவைப்படுதுன்னா, ஒரு பரிகாரமோ ஒரு பிரார்த்தனையோ ஒரு ஹீலிங்கோ தேவைப்படுதுனாக்கா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவீடு செய்யுங்க. மெயினாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது எங்களுக்கு இன்னும் ஊக்கமும் ஆக்கமும் தரும். அதனால் இந்த பரிகாரத்தை பற்றி பேசின இந்த பதிவை நல்லபடியாக கவனித்து பாருங்கள். இந்த பதிவை இத்தோடு நான் நிறைவு பண்ணிக்கிட்டு அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை நிறைய சிந்திக்கலாம், செயல்படலாம், வெற்றி பெறலாம். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.